நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, பெத்தவங்கன்ற பேர்ல யாரு வேணாலும் வரலாம், ஆனா என்னை ஏமாத்துறதுக்கு இதை ஒரு சாக்க வச்சு வந்துட்டீங்களே, என் மனசு வலிக்குது, அதே மாதிரி நீங்க கஷ்டப்படுவீங்க வாழ்க்கையில, ஒழுங்கு மரியாதை சொல்றீங்க, நீங்களா வந்தீங்களா இல்ல யாராவது சொல்லி வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்டுன்னு இருக்காங்க. உடனே அஞ்சலிக்கு ஒரு பக்கம் பீதி கிளம்புது, ஐயோ இவனுங்களுக்கே இந்த அடினா காட்டி கொடுத்த எனக்கு எந்த அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் பயத்துல அப்படியே சும்மா பீதி ஆயிடுறா. இதுக்கப்புறம் அஞ்சலி இதுன்னு ஒரு பக்கம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் திங்க் பண்ண அப்படியே சும்மா மயக்க போட்டு கூட அப்படியே சும்மா கௌதம் எல்லாரும் அஞ்சலியை பார்க்க அவங்களுக்கும் சைகை பண்றான். நம்ம அஞ்சலி ஓடு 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 ஓடுன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தோம் பாரு ஓட்டம், எங்கேயுமே நிக்கலையா, ஒரே ஓட்டம் அப்படின்ற மாதிரி ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் ஓடி போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம இலக்கியா பின்னாடியே துரத்து துரத்து துரத்துன்னு விடாத கைப்புள்ள மாதிரி நம்மளுக்கு அடிமையாயிட்டாடா, இனிமே விடக்கூடாதுன்னு ஓடி வராங்க. ஆனா திடீர்னு பார்த்தா எங்க போனாங்கன்னே தெரியல. அஞ்சலிக்கு அப்பதான் பாடா உசுரே வருது, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ள பீதியை வச்சுன்னு வெளியில அப்படியே சோகமா அப்படியே குழந்தை வயிற்றுல இருக்கிற மாதிரியே ஒரு டிராமா போட்டு ஆக்ஷனை போட்டுன்னு இருக்கேன். இந்த டிராமா என்னைக்கு முடிவு வருதுன்னு தெரியல. 4-5 மாசம் ஆயிடுச்சு, இன்னுமா ட்வின்ஸ் வேற வயிறு போதல, என்னடா இதை மடையினாங்கிறாங்க, ஒருத்தங்கடா என்ன கேட்காம நம்ம தலைவன் கார்த்தி எங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. கார்த்தி பிசினஸ் வேலையா வெளியே போயிட்டாரு இருக்காங்க, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லிட்டு தாறுமாறா போயின்னு இருக்கு. அந்த தாறுமாறு தக்காளி சோறு என்னைக்கு முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம அஞ்சலியோட பிளான் ஒண்ணு ஒண்ணா பிளாப் சைடே வருது. என்னடா இது, எப்படியாப்பட்ட பிளான் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இந்த இலக்கியா வந்து சண்டல ஏதாவது ஒண்ணு நுழைக்க விட்டுறா, இவ இருக்கிற வரையும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதோ அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஐயோ சோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்து மேல கை வச்சுன்னு ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன இலக்கியா பண்றது, உங்ககிட்ட இருக்கிற திறமை அஞ்சலி கிட்ட இல்ல. அஞ்சலி எப்ப பார்த்தா அந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கிறது, எப்படி சூழ்ச்சி பண்ணி இந்த குடும்பத்தை உடைக்கிறது, இந்த குடும்பமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கா. இலக்கியா பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் தான் உலகம், அந்த குடும்பத்தை எல்லாத்தையும் நான் கட்டி காக்குவேன், இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் இறுகி பிடிச்சு ஒரே குடும்பமா இருக்க வைக்குவேன், தனியா பிரிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு காப்போட கோப்போட ஏதோ ஒரு காப்போட இருக்காங்க. இதனால அந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு சில யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், SSK, Dakshayani, Bhairavi, அஞ்சலி இந்த மாதிரி கேடுகெட்ட கேரக்டர்களை லீடர்ஷிப்பே நம்ம யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம். அவங்கள பத்தி அப்புறம் பேசலாம். சரி இப்படியெல்லாம் இவங்க பிளான் பண்ணியும் இந்த பிளான் எல்லாம் உடைச்சி நொறுக்கி எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்குற நம்ம இலக்கியாவுக்கு ஒரு சல்யூட்டை போட்டுவிடுவோம். அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம கௌதம் இருக்காருல, எந்த விஷயத்திலையும் குழம்பி போயிடுவாருங்க. ஏன்னா அவரால் எதையும் ஒரு டக்குன்னு இப்போதைக்கு அவர் முடிவு பண்ண முடியாது. இது எடுத்தா அது தப்பாயிரும், அதை எடுத்தா இது குத்தமாயிரும், எதனாலும் யோசிச்சு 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 பண்ணுண்டாடே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு அவர் வாழ்க்கை முடிஞ்சிட மாட்டேங்குது. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதுல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு எந்த கடவுளாலையும் சொல்ல முடியாது. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.